ஹாய்ங்கம்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஒரு ஒரு சூப்பரான ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் உடனடியாக உங்ககிட்ட தான் சொல்லணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இது நான் ஒரு வாரம் முன்னாடியே சொல்லியிருக்கணும். வேலை கொஞ்சம் நிறையா இருந்ததுனால வேண்டி வந்து சொல்ல முடியல. இதை இந்த இடத்துல வந்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. ரொம்ப இது வரைக்கும் நான் அக்கா வீடு இருந்துச்சு, தங்கச்சி வீடு இருந்துச்சு, இந்த மாதிரி எல்லாமே சொல்லியிருக்கோம். நம்மளுக்குன்னு சொல்லி இது வரைக்கும் ஒரு இடம் இல்லை. நம்ம ஓடிக்கிட்டே இருந்தோம். இதில் நிறைய பேர் வந்து பிரார்த்தனை, உங்களுக்குன்னு ஒரு இடம் வாங்கணும், சொந்தமாக வீடு வாங்கணும், இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய நேரம் பிரார்த்தனை பண்ணீங்க. உங்களோட பிரார்த்தனையோட பலன் தான் இப்போ நம்ம இந்த இடம் வாங்கியிருக்கோம். இந்த இடம்னா பெருசு இப்படின்லாம் நினைச்சிட வேண்டாம். இது ஒரு அளவு தான். இந்த கல்லுக்கால்லேருந்து இந்த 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 கல்லுக்கால்லேருந்து இந்த அந்த இடத்துல தெரியுது பார்த்தீங்களா? இந்த கல்லுக்கால்லேருந்து இப்படியே நேராக பார்த்தீங்கன்னா அந்த சைடு கரெக்டாக கார்னர் வரும். இந்த கேப் தெரியுது பாருங்க, இதுக்குள்ள இருக்கு. அப்படியே ஸ்ட்ரெயிட் அது அப்படியே அங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கல் அந்த கல் ஆரம்பம் ரெண்டு இது இதே அளவு பின்னாடி காட்டினது சரியா? அந்த அளவு மட்டும் இடம் வாங்கியிருக்கோம். வந்து எவ்வளவு எத்தனை சென்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 6 சென்டு. அதுவே பெரிய இடம் தான் வச்சுக்கோங்களேன். ஆனால் வந்து இதுவே கோயம்புத்தூர்ல எல்லாம் வாங்கவே முடியல. கோயம்புத்தூரை தாண்டி 25 கிலோமீட்டர் தூரத்துல தான் வாங்க முடிஞ்சிச்சு. பெரியநாயக்கம்பாளையம் அந்த வட்டத்து அந்த நகராட்சின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குள்ள இருக்கு. இங்கே தான் வாங்கியிருக்கோம். இது என்ன பிளானு அப்படிங்கிறது ஏற்கனவே நான் நிறைய பிளான் இருக்கு. ஒன்று ஒன்றா தான் பண்ண முடியும், எதுவுமே உடனே பண்ண முடியாது. இங்கேயே நீங்கள் பார்த்தீங்க, தண்ணி வசதி இல்லை, கரண்ட் வசதி இல்லை. இப்போ இதை மட்டும்தான் தண்ணி வசதி இல்லை, கரண்ட் வசதி இல்லை. இனிமே தான் ஒன்று ஒன்றா ரெடி பண்ணணும். ஆனால் இது ஒரு அருமையான ஒரு இடம். ரொம்ப ரொம்ப ஒரு அமைதியாக ஜம்முன்னு வர்ற வழியெல்லாம் மயில் அப்படியே நடந்து போகுது. அப்படியே எனக்கு என்னன்னு அது பாட்டுக்கு நடந்து போகுது, தோகை விரிச்சு ஆடுது, கோழி போகிற மாதிரி போயிட்டு இருக்கு மயில். சரிங்களா? அப்படி அப்படி ஒரு இடம். இதுல எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா மரத்தோட இருந்துச்சு. நாங்கள் தான் மரம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கல. ஏன்னா நம்மளுக்கு ஏற்கனவே சின்ன இடமா தான் கிடைச்சிருக்கு. அதுலேயும் நம்ம மரத்தை வாங்கிட்டு பராமரிக்கிறது வேற ரொம்ப கஷ்டமான விஷயமா போயிடும். அதோட இல்லாமல் இப்போ இந்த சின்ன சின்ன இதெல்லாம் மரமே இல்லை, இது சும்மா தான். இது அந்த நிறைய எல்லா இடத்துலையும் மரம் தான் இருந்திருக்கு. ஆனால் வந்து ஒழுங்கா பராமரிக்காததுனால எல்லா மரம் போயிரும்ல, அந்த மாதிரி சைட் தான் இது. மரமே இல்லாத சைட்டு தான். நான் அன்னைக்கு வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா குட்டியோண்டா இருந்துச்சு. நான் அந்த போட்டோவை கூட நான் அட்டாச் பண்றேன் முடிஞ்சா. அன்னைக்கு பார்க்கும்போது குட்டியோண்டா இருந்துச்சு. ஆனா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நல்லா மரமா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு, அவ்வளவு பெருசு வந்துருச்சு. அடுத்துங்க பாருங்க, இதெல்லாம் பாருங்க, ஃபுல்லா பூச்சி.
இதெல்லாம் ஒழுங்கா பராமரிக்காம அப்படியே கண்ணா பின்னான்னு கிடக்குது. இப்போ நம்ம வந்துட்டு இதெல்லாம் வந்து நம்ம மரம் இருந்துருச்சுன்னா இதை நம்ம அந்த அளவுக்கு இருக்கிற கொஞ்சம் இடத்துல அதை பராமரிக்கிறது ஒரு பெரிய வேலையா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நாங்கள் அதை பிளான்ல எடுத்துக்கல. அது இதுவே ஓகே, நம்மளுக்கு நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி அதிகமாக கடன் படாமல் இருக்கிறத வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நம்ம இதை வாங்கியிருக்கோம். அதுதான் விஷயமே. அதனால அதுக்கப்புறமா கடவுள் நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்மளுக்கு வழி விடுறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு பிளானும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நான் இதை எடுத்திருக்கேன். வந்தோடனே உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு எனக்கு. அடுத்து என்னன்னா, நம்மளாலையும் எல்லாமே எது சில பேர் சொன்னாங்க, நீங்க இதெல்லாம் சொல்ல வேணாம், கண்ணு பட்டு போயிடும் அப்படின்னாங்க. ஆனா சின்னதா ஒரு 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 பொருள் வாங்கினாலே உங்ககிட்ட சொல்றோம், இவ்வளோ பெரிய ஒரு பொருள் வாங்கியிருக்கோம், இவ்வளோ தொகைக்கு வாங்கியிருக்கோம், இவ்வளோ தொகை அப்படின்னு எனக்கு சொல்லணும்னு தான் தோணுது. ஆனால் அதை சொன்னேன்னா அது சில பேர் என்ன சொல்லுவீங்கன்னு தெரியல, அதனால வேண்டி நான் அதை சொல்லலை. அது ஆனால் வந்து தொகை பெருசு தான், சரிங்களா? உங்களுக்கு வேணும்னா நீங்கள் என்ன இது கேட்கணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் கூட கேளுங்க, நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். ஆனால் வந்து தொகை பெருசு தான், சரிங்களா? ஏன்னா இது வரைக்குமே நம்ம ஏதாவது ஒன்று சொன்னோம்னாமே பணங்கிற ஒரு விஷயம் ஒருத்தவங்களுக்கு பெருசாக தெரியும், ஒருத்தவங்களுக்கு சின்னதாக தெரியும். இருக்கிறவங்களுக்கு அது சின்னதாக தெரியும், இல்லாதவங்களுக்கு பெருசாக தெரியும். ஆனால் எல்லாரும் முயற்சி பண்ணால் எல்லாராலையும் வாங்க முடியுங்கிறது என்னுடைய அனுபவத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். போன வருஷம் இந்நேரம் நம்மளுக்கு எதுவுமே இல்லைன்றதும் உங்களுக்கு நல்லா தெரியும். நான் என்னோட வழி, நான் போயிட்டு இருக்குது, நான் ஒரு நாளைக்கு நீங்கள் என்னோட சேனலை எடுத்து பார்த்தீங்கன்னா, புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சொல்லிடுறேன், நம்மளோட சேனல் பேர் நான் இது வரைக்குமே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க எல்லாம் சொல்கிறதே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்சா அதை பண்ண போகிறாங்க, நம்ம ஏன் அதை சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால தான். அதில் பார்த்தீங்கன்னா என்னுடைய அன்றாட வேலைகள் என்ன அப்படிங்கிறத போன வருஷத்துலேருந்து தெளிவாக ஒரு ஒரு இது கூட இல்லாமல் நான் எவ்வளோ கஷ்டம், ஒரு ஒரு விஷயமும் கஷ்டம்னா அது கஷ்டம், ஈஸினா ஈஸி அப்படிங்கிறத அப்படியே போட்டுறேன். வேலை செய்யறது தான் காட்டுறேன், கஷ்டங்கிறத நான் சொல்லலை. அதையும் கஷ்டமா ஈஸியான்னு எடுத்துக்க வேண்டியது நம்ம தான் வச்சுக்கோங்களேன். அதனால அன்னன்னைக்கு என்னென்ன நிகழ்வு நடக்குதுங்கிறத உங்ககிட்ட நான் சொல்லிட்டு இருக்கேன். அதன் வெளிப்பாடு தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய இடம். இந்த இடத்துல வந்து நிற்கும்போது உங்களுக்கு கேட்குதா என்னன்னு தெரியல, அழகா ஒரு ஒரு பக்கம் அப்படியே மயில் கத்துது, அப்படியே கூவுது. ஒரு பக்கம் மயில் கத்துது, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா குயில் கூவுது. இதுல இருந்து வெளியில வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே மலைங்க, அப்படியே அந்த மலையோட அடிவாரம் அப்படியே மலை மலையா தெரியும். அது என்ன மலைன்னு தெரியல, ஊட்டி மலையா என்னன்னு தெரியல. அப்படியே மலையோட அடிவாரம் அப்படியே நல்லா அப்படியே தெரியும். இதை நீங்கள் இப்போ பார்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல ஒன்று ஒன்றா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நம்ம பண்ணுறோம். நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தேன், இதெல்லாம் சொல்லாதீங்க கண்ணுப்பட்டு போயிடும் அப்படின்லாம் சில பேர் சொன்னாங்க. கண்ணு படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஏன்னா இது எனக்காக சொத்து சேர்த்துட்டே இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நான் எதுவுமே பண்ணலை.
ஏதோ ஒரு நல்ல விஷயம் பண்ணணும், நிறைய விஷயங்கள் நான் நிறைய நினைவுகள் உண்டு பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்கேன். மனசாட்சி கட்டுப்பட்டு நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கேன். அதுல இது ஒரு விஷயமா தான் இருக்குது. அதனால இதுல எல்லாமே உங்களோட பங்கு தான் முழுக்க முழுக்க இருக்குது. வரப்போற நாட்கள்லையும் உங்களோட பங்கு தான் முழுக்க முழுக்க இருக்கும். அதுதான் விஷயம். உங்களோட பங்குன்னா நீங்க சின்னதா ஒரு வீடியோ பாக்குறதுனாலும் அது ஒரு வருமானம் தான். அது மூலியமா ஒரு விஷயம், அது மூலியமா வர்ற ஒரு காசும் இதுலதான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்க ஒரு பொருள் வாங்குனீங்கன்னாலும் அதுல இருந்து வர்ற காசு தான் இது. வேற நான் என்ன பண்றேன், ஒண்ணு எனக்கு தெரிஞ்சதை சமைக்கிறேன், அந்த பொருளை நான் விற்கிறேன், அதுல இருந்து நீங்க வாங்குறீங்க, அதுல ஒரு வருமானத்துல ஒரு பகுதியா நான் எடுத்து இதை வாங்கினேன். அடுத்து இன்னொரு விஷயம், நீங்க இந்த சேனல் ஒரு வீடியோவை நீங்க பாத்தீங்கன்னாலும் அதுல இருந்து ஒரு வருமானம் வரும், அதுல இருந்து கிடைக்கிறது தான். ஆனா நான் நிச்சயமா சொல்றேன், இது வந்து என்னுடைய தலைமுறைக்கு சொத்து சேர்த்துக்கிட்டே போகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல இல்லாம தான் இருக்கும். அது மட்டும் நான் உறுதியா என்னால சொல்ல முடியும். எது ஒண்ணு செஞ்சாலும் அது சமுதாய அக்கறையோட ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நமக்கு நமக்கு நமக்குன்னு நினைக்க வேணாம். ஏன்னா அப்பையிலேருந்து இப்படிதான் சொல்றேன் நான். பணங்கிற ஒரு விஷயத்த அவ்வளோ பணத்தை நோக்கியே ஓட வேணாம். நம்ம ஒரு வேலையை செய்வோம், அதுல கண்டிப்பா பணம் வரும் அப்படிங்கிறது தான் அதோட இதுதான். இது சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஆனா இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு ரொம்ப நெகிழ்வா இருக்கு. உங்ககிட்ட நான் சொல்லும்போது அப்படியே ஒரு மாதிரி சந்தோஷமா நம்ம வீட்டுல போயிட்டு நேரா ஓடி போய் எவ்வளவு ஒரு குசியா சொல்லுவோம், அப்படி சொல்லணும், அப்படிதான் சொல்றேன்னு நினைக்கிறேன். இங்கே வரும்போது ஏதோ உரசிட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். கையில அரிக்குது வேற, அதை சொரிஞ்சிட்டே இருக்கேன். சரியா? இங்கே வந்து ஒரு ஒரு இடத்துல அங்க எங்கேயாவது ஒண்ணு ஒரு ஒருத்தர் ஒண்ணு ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஒருத்தர் கோழி பண்ணை வச்சிருக்காங்க, கொஞ்சமா வளர்க்குறாங்க, கொஞ்சம் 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 தள்ளி தள்ளி இருக்குது. இது இப்போதைக்கு டெவலப் ஆகாது, மெதுவாக தான் டெவலப் ஆகும். நமக்கு தேவைன்னா டெவலப் பண்ணிக்கலாம், நம்மளோடது மட்டும் வேணும்னா டெவலப் பண்ணிக்கலாம், நம்மளுக்கு அவசரம் அப்படின்னா பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஏதாவது முக்கியமான விஷயங்கள் ஞாபகப்படுத்தி பார்க்குறேன். அவ்வளோதான்ப்பா, நான் நினச்சி பார்த்துட்டேன், ஒன்றும் ஞாபகத்துக்கு வரல, எல்லாமே சொல்லி முடிச்சிட்டேன்னு தான் நினைக்கிறேன். அப்புறம் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேனா இல்லையான்னு தெரியல, எத்தனை சென்ட் அப்படின்றத சொல்லியிருக்கேனான்னு தெரியல. இது வந்து 6 சென்ட் வருது. சரியா? அதான் நான் சொன்னேனே, அதிகமாக கடன் பட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நம்ம இதுக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா எனக்கு கிட்டக்க வரும்போதே இந்த விஷயம் என் காதுக்கு வரும்போதே எல்லா சைட்டும் வித்துருச்சு, கொஞ்சம் தான் சின்ன சின்ன இது மட்டும்தான் இருந்துச்சு. அதனால நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம அது கேட்டு நம்ம வாங்கிக்கிட்டோம். அப்புறம் இதுக்கப்புறம் இந்த இடத்துல நம்ம என்ன பண்ண போகிறோம், என்னெல்லாம் பண்ண போகிறோம், என்ன மாதிரி அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா நம்ம யோசிப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி. இன்னும் நம்ம வேற எதுவும் விசாரிக்கல. வேற எதுவும்னா கரண்ட்டுக்கு எவ்வளோ செலவாகும், தண்ணிக்கு என்ன பண்ணுறது, அப்புறம் லைட்டுக்கு என்ன பண்ணுறது, இந்த மாதிரிலாம் இன்னும் எதுவும் விசாரிக்கல. இதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா அதை பற்றியெல்லாம் விசாரிக்கணும். அப்புறம் இது எல்லாத்துக்குமே காரணம் கண்டிப்பாக நிஜமாலுமே சொல்கிறேங்க, நீங்கள் மட்டும்தான் உண்மை. அப்புறம் இந்த எனக்கு மட்டும் இல்லை, உங்கள் எல்லாராலையும் ஒரு விஷயத்தை நீங்கள் போராடினீங்கன்னா நிச்சயமாக ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத என்னால் கண்டிப்பாக சொல்ல முடியுது. இப்பயுமே பாருங்க, நான் இது வரைக்கும் நான் அந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது இப்போ நேராக பேசுவேன். இப்போ இந்த பக்கம் அப்படியே இப்படி இப்படி பார்க்க தோணுது, அங்கே என்ன இருக்கு, இங்கே என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி பார்க்க தோணுது. இது ஒண்ணுமே இல்லை, சும்மா காடு மாதிரி தான் தெரியுது சரியா? ஆனா ஒரு நல்லா இருக்கு, அப்படியே ஒரு இயற்கையை சார்ந்த ஒரு இடமா இருக்குது. அதனால கொஞ்சம் பிடிச்சிருக்கு, ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. கொஞ்சம் பிடிச்சிருக்குல்ல, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அதை நோக்கி போகுது பார்வையெல்லாம், அதை நோக்கியே போயிட்டு இருக்கு ஒன்று ஒண்ணுமே. அப்புறம் இதுக்கப்புறம் வரப்போற நாட்கள்ல நான் இதை தெளிவா என்ன பண்ணணும் அப்படிங்கறது உடனே எடுத்தோடனே தெளிவு வந்துடாது. நம்ம ஏற்கனவே அந்த ஒரு ஒரு இடத்தையுமே இதை மாத்துறோம் அதை மாத்துறோம் அப்படி இப்படின்னு பண்றோம். இப்போ வந்து இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு என்ன பண்ணலாம்னு சொல்லலாம். அவ்வளவுதான். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். எல்லாருக்கும் மறுபடியும் நன்றி.